சங்குக்கு ரெண்டு கண், மூக்கு, நாக்கு, நாலு பல்லு இருப்பாங்க. தலைமாண்டு கேட்டேன். இந்த முத்துமாரி கொடியேற போகுது. அங்கதான் வந்து நின்ற இடம்.
இதெல்லாம் நின்றவா?
நின்றவா காக்க. மற்ற ரெண்டு பேரும் சொன்னா இது வரைக்கும் எனக்கு ஞாபகம் இல்லை. நான் வந்து மரங்கள்ல நின்றதை கண்டேன். இல்லை வர அது ஆட்டோ ஒன்று ஃப்ரெண்டு போச்சு, நானும் கிட்ட வர ஆட்டோ ஃப்ரெண்டு போச்சு.
எல்லோருக்குமே வணக்கம். இது வந்து anguwithsam. நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தொண்டமனாறில் இந்த ஏன்னா பின்னுக்கு போகிற ரோட் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளத்துறை போகுது. அப்படி ஏன்னா முன்னுக்கு போகிற ரோட் வந்து தொண்டமனாருக்கு போகுது. அதில் அந்த தொண்டமனாருக்கு போகிறதுக்கு ஒரு 200 மீட்டர் 300 மீட்டருக்கு தள்ளித்தான் வந்து ஒரு ஆலயம் ஒன்று இருக்குது. அரசடி தொண்டமனாறு அரசடி ஆலயம். இந்த பார்த்தீங்கன்னா பின்னுக்கு அந்த கோயில் இருக்குது. இந்த கோயிலை பற்றி கூடுதலாக வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து கூடுதலாக வந்து எல்லாருமே வந்து அறிஞ்சிருப்பீங்க. ஒரு கணக்கு அற்புதங்கள் நடந்த அந்த ஆலயம். அப்போ அந்த ஆலயத்தை வந்து நாங்கள் காட்சிப்படுத்துவோம்னு வந்திருக்கிறோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். அந்த கோயில் ஐயா வந்து நிற்கிறார். இப்போ நான் வந்த நேரத்தில் வந்து அந்த கோயில் ஐயா நிற்கிறார். அந்த கோயில் ஐயாட்டையும் வந்து இந்த கோயிலை பற்றியும் இந்த கோயிலில் நடந்த அற்புதங்களை பற்றியும் கேட்க போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். இது வந்து பார்த்தோம்னா நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் இது வந்து வெள்ளோடுத்துறை போகிற ரோட். அப்படி அந்த வெள்ளோடுத்துறை ரோட்டால் வரைக்க இதில் ஒரு பெரிய ஒரு அரச மரம் ஒன்று இருக்குது. அந்த அரச மரத்துக்கு கீழே இருக்கிற அந்த கோவில் ஒரு சின்ன கோயிலாக தான் இருக்குது. ஆனால் சின்ன கோயிலாக இருந்தாலும் வந்து கணக்கு அற்புதங்கள் நடந்த கோயிலாக தான் இருக்குது இந்த கோயில். இந்த ஐயா நிற்கிறார். அந்த ஐயாட்டையும் வந்து நாங்கள் கதைப்போம். அப்படி இங்கால பார்த்தீங்கன்னா வந்து தொண்டமனாறு செல்வச்சன்னதி கோயில் தொண்டமனார் ரோட் அப்படி இங்கால வந்து போகுது. நாங்கள் இப்போ இந்த கோயில் தான் பார்க்க போகிறோம். அந்த ஐயா டைம் வந்து நாங்கள் கதைப்போம். வாங்கோ. அது வந்து கோயிலில் வந்து இந்த ரோட்டு கரையோடான் இந்த கோயில் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து மக்களால் வந்து நேர்த்தி கடனுக்காக வந்து பட்டுகள் மற்றது வந்து பிள்ளை வரங்க கேட்டு ஊஞ்சல் எல்லாம் வந்து கட்டப்பட்டிருக்கு. ஒரு பெரிய ஒரு அரச மரம், நல்ல பெரிய அரச மரமாக இருக்குது. அதுக்கெல்லாம் வந்து இந்த சின்ன கோயில் ஒன்று இருக்குது. நல்ல பெரிய அரச மரமாக இருக்குது. இந்த கோயிலை சுற்றி பார்ப்போம். சுற்றி பார்த்துட்டு வந்து அந்த ஐயா டைம் வந்து கதைப்போம்.
உங்களுக்கு இந்த கோயிலை பற்றி சொன்னீங்கண்ணே ஆரம்பத்துலேருந்து.
அந்த ஆரம்பம் என்ன மாதிரி என்ன நான் எந்த சொந்த இடம் திருகோணமலை, இந்த கல்யாணம் கட்டினா தொண்டமனார் அரசடி வீரமாளி அம்மன் கோயிலுக்கு பக்கத்தான் கட்டினது. அப்போ எங்களை வீட்டுக்காரி சொன்னால், நான் தையல் வேலை செய்கிறேன், கடைக்கு உடுப்புட்டிக்கு தான் கடைக்கு போகிறது.
ம்.
சொன்னால் நீங்கள் ஒருக்கா போய்க்க விளக்கு வச்சுட்டு போங்க, இது சும்மா கிடந்து இதாக போகுதுன்னு. அப்போ நான் சொன்னேன், எனக்கு என்ன நான் நேரம் இல்லைப்பா, இது எனக்கு தேவையில்லை வேலை, நான் அப்படி சொல்லிட்டு போயிட்டேன்.
ம். ஆ.
போனால் இப்போ சன்னதி கோயில் கொடியேறிட்டு, அப்போ நான் கொடியேற்றன் தேருக்கு போகணுன்னான் போயிட்டு வரைக்க இதில் வர அது ஆட்டோ ஒன்று ஃப்ரெண்டு போச்சு, நானும் கிட்ட வர ஆட்டோ ஃப்ரெண்டு போச்சு.
ம்.
அது ஆட்டோ இந்த வல்லடுத்துறை முருகன் ஆட்டோ தான் பிறண்டது.
ம்.
அப்போ நாங்கள் அது வந்து தூக்கி நான் ஆறு மாதம் சேர்ந்து தூக்கினால் நிமித்தியாச்சா. ஆட்டோக்கு ஒரு பொம்பளை இருந்தது, அவவுக்கும் ஒன்றும் இல்லை, ஆட்டோவுக்கு ஒன்றும் இல்லை. அப்போ நிமித்தி போட்டு அப்போ எங்களை மனுஷி சொன்னதை நான் நினைச்சேன். இவ சொன்ன இப்படி வைக்க சொல்லி அம்மனுக்கிட்ட வந்து சொன்னேன், அம்மனே மக்களுக்காக நான் நாளைக்கு விளக்கு வைக்கிறேன் என்று போட்டு சொல்லிட்டு போயிட்டேன்.
ம். ம்.
அடுத்து நான் காலம்பை போய்க்க கடைக்கு போய்க்க தோஞ்சி குளிச்சு தானே போகிறது, போய்க்க வந்து விளக்கு வச்சேன்.
ஓ.
அப்போ இது ஒன்றும் இல்லை, இது கட்டையில் சும்மா இந்த இதுதான் இருந்தால் அதுக்கு 3 வாழை தண்ணியை ஊற்றிட்டு அரச மரத்துக்கு விளக்கு வச்சேன்.
ஆ.
விளக்கு வைக்க சொன்னோன்னா, அம்மா நான் விளக்கு வைக்கிறேன், எனக்கு யார் நிற்கிறேன்னு தெரியாது, நீங்கள் கனவுல வந்து சொன்னால் தான் அடுத்த நாளுக்கு நான் விளக்கு வைப்பேன் என்று சொல்லிட்டு விளக்கு வச்சுட்டு போயிட்டேன்.
ம். ம்.
அடுத்த விடிய வர அதுதான் கனவுல வந்து சொல்கிறா, நான் தான் நிற்கிறேன். கனவுல இந்த கடல் மார்க்கமாக பறந்து கொண்டு வாரா, இதே வடிவில் தான் பாரா, நான் தான் நிற்கிறேன், பயம் இல்லாமல் நீ விளக்கு வை என்று சொன்னால், அதுக்கு பிறகு நான் ஒவ்வொரு நாளும் வந்து விளக்கு வைக்கிறது.
ம்.
இந்த இதில் நீங்கள் 3 வாரம் தண்ணி வந்து விளக்கு வச்சுட்டு கடைக்கு போயிடுவேன். பிறகுங்க 2010 இது கட்டியாச்சு, கூடாரம் கட்டியாச்சு.
அந்த முன் கூடாரம்.
இது உடைஞ்சி போச்சுங்கோ, கட்டெல்லாம் உடைஞ்சி போச்சு.
ஆ.
நாங்கள் முன்ன இந்த ஊர் மக்கள்கிட்ட கொஞ்சம் நிதி சேர்த்து இந்த படியை கட்டினோம்.
ம்.
கட்ட இந்த மில் மகேந்திரன், இதில் மில் வைக்கிற மகேந்திரன் அவர் செத்து போனார்.
ஆ.
அவர் வந்து சொன்னார், நான் வந்து கூடாரம் போட்டு தரேன்.
ஆ.
இப்படி ஒரு கூடாரம் தகரத்தில் இந்த தகரம் தான், அந்த வட்டி போட்டு தகரம் அந்த தகரம் தான்.
ம். ஓ. ம்.
அப்போ எங்கள்கிட்ட காசு இல்லைன்னு சொன்னேன். அப்போ நான் போட்டு தரேன், நீங்கள் காசு தருவீங்க? ஓ போடுங்க, காசு இல்லை.
ம்.
அப்போ எல்லாம் போட்டு தந்தேன். இந்த தகரம் தான் போட்டு தந்தேன். தகரம் தான் போட்டு தந்தவர்.
ஆ.
போட்டு தந்தால் 2000 காசு கட்ட நான் காசு ஆக்கிட்ட சேர்த்த காசு கொடுத்தாச்சு.
எத்தனாம் ஆண்டு இது?
இது 10ஆம் ஆண்டு.
1900 2010.
10ஆம் ஆண்டு தான் இந்த 2010, 2010 இது கட்டினது.
ம்.
நான் துவங்கினது 1989ஆம் ஆண்டு.
89ஆம் ஆண்டு காலத்துலேருந்து
80ஆம் ஆண்டு நான் விளக்கு வைக்க ஆரம்பம்.
அதுக்கு முதலே இந்த கோயில் இருக்குது.
அதுக்கு மேலே இந்த கோயில் இருக்கா, எங்களோட அம்மாவோட தாய் மாமனாக்கள் பக்கத்தான் இருக்கணும்.
ம்.
அவையில் சும்மா விளக்கை வச்சுட்டு போகிறதா, அவ்வளோ விளக்கு தான் வைக்கிறது, வேறு ஒன்றும் இல்லை.
ஆ. ம்.
அப்போ அவையில் செத்த பிறகு இது பராமரிக்க ஆட்கள் எல்லாம் போச்சு, அப்படியே கிடந்துட்டு.
ம்.
அப்போ அம்மா தாய் மாமன் தானே அது.
ஆ.
அவரோட சொந்த அவரோட மகனும் மகளும் மகனும் மருமகளும் விளக்கு வச்சான். அப்போ அது கையை ஒட்டினான்.
ம்.
இப்போ நான் வந்தப்போ சும்மா கிடந்தது கோயில்.
ஆ.
அப்போ இப்போ எங்களோட வீட்டுக்காக சொன்னா தானே, அதுக்காக விளக்கு வச்சேன்.
ம்.
மக்களை காப்பாற்றுறது தான் இந்த விளக்கை வச்சது அம்மனுக்கு. அப்போ 2010 மகேந்திரன் அவர் தான் சொன்னார், இதை போட்டு தரேன் காசு தரீங்க, போட்டு தந்தார். பின்ன அவருக்கு காசு அந்த 2000 ரூபா கொடுத்தாச்சு, போட்ட காசு.
ம்.
அப்படியே இருக்க நான் விளக்கை வச்சுட்டு போனால் அது ஆடு மாடு வந்து தின்றுடும். வேண்டாம், இது இல்லை, அடைப்பொண்டும் இல்லை, இந்த அடைப்பொண்டும் இல்லை, அடைப்பொண்டும் இல்லை.
ஆ. ஆ, முன்னுக்கு கடை பண்ணுங்க.
அப்போ நான் டக்கண்டு எனக்கு காசு இருந்தது பேங்கில், 50,000 காசு எடுத்து வந்து இதெல்லாம் சுற்றி அது தகரத்தில் இதாக இரும்பால் கட்டினது.
ம்.
இந்த தம்பி பாருங்க, இரும்பு போட்டு கேட்டெலாம் போட்டு, அது மாதிரி எல்லாம் இரும்பால் தான் செய்தது.
ஆ. ஆ, அந்த சின்ன இரும்பு கேட்டா? ம்.
இரும்பால் செய்து போட்டு எல்லாம் அதுக்கு தான் நான் பூ வச்சதும். இந்த கிணறையும் நான் தான் அந்த காசில் இடித்தது, குழாய் கிணறு இடித்து அந்த அந்த கம்பிலாம் அதில் அந்த 50,000 காசுலாம் எடுத்து எல்லாம் கட்டி முடிஞ்ச விளக்கு வச்சு வந்தேன்.
ஆ, குழாய் கிணறு. ஆ.
வரையக்க 2013
ம்.
நான் கனவுல வந்து விளக்கு வச்சு கொண்டு நிற்கிறேன். ஒரு குதிரை வண்டி வந்து நின்றுது. அம்மா தான் நிற்கிறேன்.
ம்.
என்னம்மான்னு கேட்டேன். இந்த முத்துமாரி கொடியேற போது பள்ளிக்கூடத்தில் முத்துமாரி நான் போயிட்டு வரேன்டா.
ஆ, வெள்ளெடுத்துற முத்துமாரியம்மன். ம்.
சரி, நான் மச்சம் சாப்பிடணும் தானேங்கோ.
ஆ.
பூசை வைக்க முதல் மச்சம் சாப்பிட முதல் மச்சம் கோயிலுக்கு பூசை வச்சு நான் கடைக்கு போயிடுவேன். பிறகு தான் மச்சம் சாப்பிட்றது.
ம். ஆ, சரி.
அப்போ நான் கனவுல சொன்னால் இப்படி நான் வல்லபுரத்தில் அம்மன் கொடியேறப்போ நான் போயிட்டு வரேன்னு 2013.
ம்.
அப்போ நான் வீட்டுக்காரி சொன்னேன், இப்படி கனவு கொண்டு நான் இந்த அம்மன் கொடியேற்ற முடிய மாட்டேங்குன்னு மச்சம்மா நான் வந்து சரி எனக்கு மட்டும் மச்சம்லாம் காய்ச்சிருந்தா தீர்த்த முடிய மச்சத்தை காய்ச்சிருந்தா சக்தி வந்தது.
ஆ.
அதோட விட்டாச்சு.
ம்.
2013 மச்சத்தை விட்டாச்சு. பிறகுங்க 2016 இந்த வீரமாளியம்மன் கொடியேறு, இதுக்கு பெரிய வீரமாளி ஒன்று இதுக்குள்ள இருக்கா, அவ கொடியேற போறா.
ஓ, இதுக்குள்ள ஒரு வீரமலை.
அது பக்கத்தில் நாங்கள் இருக்கிறோம், இப்போ காணி வாங்கி ஓடி காட்டி இருக்கிறோம்.
ம்.
அப்போ அந்த அம்மன் கொடியத்தை இந்த கொடியத்தை பூசையை பார்த்துட்டு ஓடி வந்து இதுக்கெல்லாம் பூசையெல்லாம் வச்சு வச்சு போட்டு நான் பின்னுக்கு பூசை வைக்க விளக்கே தீபம் காட்ட போக சத்தம் கேட்குது.
ம்.
இந்த வீரமாளி கொடியத்தை முடிஞ்சுதோண்டு ஒரு பொம்பளை கேட்குது இந்த இதில் உண்டு.
ம்.
இல்லையம்மா இப்போ நான் பார்த்துட்டு வரேன், பூசை நடக்குதுண்டா. கொஞ்சம் கெதியவா நான் 3 அர்ச்சனை பண்ணணும்னு சொன்னேன். நான் தூரத்துலேருந்து வரேன், 3 அர்ச்சனை நான் பின்னுக்கு பூசை வைக்க யாரும் என்ன கூப்பிடாதுகள்.
ஆ.
நீங்கள் சரி கூப்பிடுவீங்களா?
இல்லை.
இல்லை. அப்போ சரி வந்தேன்னு ஒரு பொம்பளை நிற்கிது. சரி என்ன பண்ணுறக்க மூன்று அர்ச்சனை பண்ணணும்னு சொன்னா, ஒன்று பிரதீபன் என்று முதல் சொன்னான். இப்போ நான் மனதான பிரதீபன் நமக்கு வந்து அம்மனுக்கு தீபத்தை காட்டினேன் காக்க.
ம்.
மற்ற ரெண்டு பேரும் சொன்னால் இது வரைக்கும் எனக்கு ஞாபகம் இல்லை. பூசை வச்ச மட்டும்தான் ஞாபகம் இல்லை. பூ இதை கொடுக்க தீப உத்த தீபத்தை கொடுத்தா தொட்டு கொண்டு கும்பிட்டா இது தும்புடா. நான் அதில் மல்லிகை பூ தான் வச்சுருந்தேன். கொடுக்க சிரித்து கொண்டு வாங்கிட்டு 20 ரூபா காசு தந்தேன்.
ம்.
நான் தட்டு அதில் அங்கே இருந்தேன், தட்டுக்க வைங்கம்மாண்டேன்.
ஆ.
வச்சேன். வைக்க தான் பார்த்தேன், அவன் செருப்பு போட்டிருக்கா காலில்.
ம்.
இது என்ன கோயிலுக்கு செருப்பு போட்டிருக்கான்னு போட்டு நான் திரும்பி அவள் அப்படி தான் என் சங்கு வச்சிருக்க பாருங்க.
ஆ, இல்லை ஒரு சங்கம்.
சங்கு இருக்கு.
ஆ சரி.
சங்கு தான் அவன் வந்து நின்ற இடம் நின்றவா.
ஆ, இதெல்லாம் நின்றவா? ஆ சரி.
அப்போ சங்கு அவள் அதில் நிற்க நான் இப்படி வந்து நின்று கேட்டேன், அம்மா எங்கேருந்து வாருங்கிறம்மாண்டு. அவள் இப்படியே பார்த்து இப்படியே சொல்கிறான், நான் தூரத்துலேருந்து வாரேன். இங்கே தான் காட்டுறேன்.
ஆ. ஆ, இஞ்சால.
முத்தம் அங்கே தான் நான் தூரத்துலேருந்து வாரேன்.
ம்.
அப்போ நான் தூரத்தில் நான் சொல்லி போட்டு நான் செருப்பை கண்டுட்டு தானே டக்குண்டு அப்படியே போகிறேன்.
ம்.
அதில் போய் நின்று வா, அதில் போய் நின்று கொண்டு என்ன கேட்டா, இந்த வீரமாலை கோயிலுக்குள்ளே செருப்போட போகலாமான்னு கேட்டான்.
ஆ.
என்னப்பா இப்படி கதை கேட்குறான் நான் சொன்னேன், அம்மா கோயிலுக்குள்ளே செருப்போட போகக்கூடாதுனே அம்மா. அப்படியே உண்டா?
ம்.
நான் சொன்ன டக்குன்னு சிரிச்சு கொண்டு மறைஞ்சிட்டேன். இதை நான் டக்குன்னு எனக்கும் பயம் வந்துட்டேன். டக்குன்னு பூசை எல்லாம் முடிச்சு கொண்டு போய் அங்கே போனால் நான் ஐயா பூசை வச்சுட்டு நிற்கிறேன். அங்கே ஒரு பொண்ணம்மாக்காரன் இருக்கா, அவள் வந்து அந்த லீட் பண்ணுறேன். அவளுக்கும் நின்று ஆக்கள் தான் சொன்னேன்.
ஆ.
சொல்லு அதெல்லாம் ஏங்கி போனேன். அப்படி ஐயா நடந்தவன் ஓமன்னு சொன்னேன்.
ம்.
அதையா அப்படி வந்திருப்பா, அவ செருப்போட வர இல்லை. வல்வெட்டித்துறை அம்மன் கொடியன்னா இஞ்சி இந்த ஆக்கள் மிதிவரி கட்டை எடுத்து கொண்டு பொம்பளை பாச்சம் படுத்து கொண்டு போகிறதான்.
ஆ.
அதே மாதிரி இஞ்ச கொடியன்னா அங்கத்தி பொம்பளை பாச்சம் படுத்து மிதிவரி கட்டை கொண்டு வாரதான்.
ம்.
அதுதான் ஐயா மிதிவரி கட்டோட அம்மா வந்திருக்கா என்று சொல்லிச்சு. நான் அப்பதான் சொன்னேன் 2013 கதை. அம்மா கொடியேற்றத்துக்கு போயிட்டு வரேன்னு சொன்னா இல்லை, வல்வெட்டித்துறை அம்மன் கொடியேற்றத்துக்கு நான் போயிட்டு வரேன்.
ஆ.
குதிரை வண்டியில வந்து நின்றவங்க. ஓ அதுவும் என்ன மாதிரி அந்த வண்டிலும் கருப்பு, இந்த கயிறு கருப்பு, அம்மா உடுத்து சாரி எல்லாம் கருப்பு, குதிரை வண்டி கூட எல்லாம் கருப்பு.
ம்.
இப்படித்தான் நான் பிடிச்சபடி இருந்தவ. அப்போ அவைகளை சொன்னேன் இப்படி கதை இப்படி கண்ட நான் சொல்லிட்டு போனோண்டு. அதுக்கப்புறம் அவைகளுக்கும் தெரியுமுங்க, நின்றாக்களும் தெரியும். முத்துமாரி கொடியெல்லாம் அம்மா இங்கேருந்து போகிறாண்டும் வீரமாலை கொடியேற்றத்துக்கு ஒரு மாத ஒரு 15 நாளே அப்புறம் ஒரு மாதம் தானேங்க. அடுத்த அம்மாசைக்கு அங்கேருந்து இங்கே வரான்.
ஆ. இங்க வரேன்.
அதுக்கு தான் எல்லாருக்கும் தெரியும்.
ஆ.
இவ்வளவு தான் நடந்தது.
இப்போ அந்த வந்து நின்றாண்டு அது எத்தனையாம் ஆண்டு நடந்தது?
அது 2016 நடந்தது.
2016.
16 16
16. இந்த கோயிலில் வேற அற்புதங்கள் அப்படியா இப்போ வர மக்களுக்கு வந்து கிடைச்ச?
அந்த சங்கு. அதுக்கப்புறம் மக்கள் கன பேர் இந்த கும்பிட்டு ஆக்கள் எல்லாம் வெளிநாடு போயிட்டு பிள்ளை இல்லாம முட்டுக்கால சுத்தினால் பிள்ளைலாம் வரம் கேட்டு முட்டு காலம் மூணு தானே சுற்றுலாக்களுக்கும் புள்ள வரம் கிடைச்சிருக்கும்.
ஆ.
அப்படி கன பேருக்கு நான் வெளிநாட்டு பயணம் கேட்டாக்களும் வெளிநாட்டு பயணம் கிடைச்சிருக்கு.
ம்.
அவையிலும் முட்டுக்காலம் சுத்த வேணும் கிடைச்சிருக்கு.
ஆ.
எங்களோட சொந்தக்காரன்னா குறைஞ்சது 18 பேருக்குள்ளே போயிருக்கிற வெளிநாடு.
18 பேருக்கிட்ட இந்த கோயில் வந்து ஆ சரி.
எங்களோட சொந்தக்காரர் மட்டும், எங்களோட மனித சொந்தக்காரர் எல்லாம் 2 பேருக்கிட்ட போயிருக்கணும்.
ம்.
அதை விட புரத்தியாக கன பேர் போயிருக்கிறார் வெளிநாடு. இந்த அந்த எங்களோட ஒரு சமைக்கிற மனுஷன் சமைக்கிற 4 புள்ளை அவையில் போய் தான் இது 3 லட்சம் செலவழிச்சு இது புதுசாக கட்டி தந்தார்.
ம். ஆ. அந்த இப்போ இருக்கிற கூடாரம் வந்து கட்டுருங்க.
இப்போ இருக்க இந்த சில்வரில் போட்டிருக்குல்ல 3 லட்சம் செலவழிச்சு அவை தான் கட்டி தந்தார்.
ஆ.
4 பிள்ளைகள் வெளிநாடும் அவைகள் காசு 3 லட்சம் அனுப்பி அவர் கட்டி தந்தவர். இது அதுதான் அது இரும்பு தான் எங்கள் அதை கட்டிப்பட்டு கட்டி தந்தவர்.
ஆ. இந்த கோயிலில் வேறு அற்புதங்கள் அப்படியா நடந்த மாதிரி?
இவ்வளோ தான். இந்த வெளிநாட்டுக்கு போகிறாக்கள், பிள்ளை இல்லாத ஆக்கள், சில கஷ்டம்ன்றது கேட்டு கும்பிட்றாக்கள், அவ்வளோக்கும் பலன் கிடைக்கிது.
அவ்வளோதான் விஷயம். ம்.
மற்றது நான் ஆக்களுக்கு எனக்கு மந்திரம் தந்திரம் ஒன்றும் தெரியாது தம்பி, சரியா?
ஆ சரி.
எனக்கு அம்மன் நினைச்சு எதுவும் ஆக்கள் சுகம் இல்லாமல் தான் துறந்து போட்டு விடுவேன், அவ்வளோதான்.
ம்.
மற்றது இப்பையும் ஆக்கள் வெளிநாடு போகிறது குழந்தை பிறக்கண்டா இந்த அம்மன் சூளம் இருக்குது, அதில் பட்டை சாத்தி போட்டு அவையெல்லாம் முட்டுக்காலை சுத்த விடுவேன் 3 தடவை.
ஓ, இந்த முன் சுலம். ம்.
ஏழாட்டி ஒரு தரம் சுற்றி தேங்காய் உடைச்ச பிறகு பட்டை கட்டின அங்கே பாருங்க அவ்வளோ பட்டு கட்டிங்க.
நேத்திக்கு கட்டி கிடக்கு மரத்தில்.
பட்டு கட்டினால் அவைகளுக்கு நினைச்சதெல்லாம் நடக்குதா. கன பேர் வந்து சொல்லி பொங்கி இருக்கணும்.
ஆ. ரைட்டு.
இந்த பட்டு கட்டணும், தேங்காய் உடைச்சி பட்டு கட்டணும், பட்டு கட்டணும்.
தேங்காய் உடைச்சு பட்டு காட்டுங்க.
அதிகாலையில் செய்கிறது என்ன முதல் அதிகாலை 3 மணிலேருந்து 6 மணிக்கிடையில செய்தால் பலன் கூட, நடமாட்டம்ல பலன் கூட.
அந்த ஆக்கள் நடமாட்டம் இல்லாத நேரம்.
ஆனால் முதல்ல இந்த பட்டு கட்டுறது பகல் நான் மத்தியானம் நிற்க வருவேன், வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நிற்க வந்தால் இந்த பட்டு கட்டினா அவைகளுக்கு அதுக்கு பிறகு நான் நிற்க தேவையில்லை.
வெள்ளிக்கிழமை மத்தியானம்
அவன் 2 கிழமைக்கு வந்து இது முடிய வெள்ளை வந்து செய்யலாம்.
தேங்காய் உடைச்சு தெரியும். ஆ. ஓகே, நன்றி ஐயா.
அந்த இதுக்குள்ள எடுக்கிற சங்கம் எடுக்க இல்லை, சங்கம் எடுத்து காட்டு பார்.
ஆ.
இதுதான் அம்மா வந்து நின்ற இடமா.
ம்.
அன்றைக்கு நீங்கள் எடுத்து நீங்கள் பாருங்க,
அந்த முகம் தெரிகிற சாமி.
முகம் தெரியுது. இவரை சொல்லட்டா இதை.
சொல்லு.
இதுங்கோ இந்த சங்குக்கு 2 கண், மூக்கு, நாக்கு, 4 பல்லு பாருங்க, தடையை பாருங்க, 4 பல்லு
ம். அந்த இதில் மேலே
பல்லு தெரியுது இல்லைங்க.
ம்.
இதேங்கோ நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருஷத்துலேயும் திருவண்ணாமலை சல்லியம்மன் கோயிலுக்கு போகிறேன். நான் திருமணையால் தானே, திருவண்ணாமலையால் தானே சல்லியம்மன் கோயிலுக்கு போய் வரைக்கும் 2014 இந்த சங்கு, அந்த சங்கு அவங்க பாருங்க இருக்கு.
ஆ. அது இன்னொன்று இருக்கா?
ஓ அப்போ 2000 ரூபாய்க்கு விற்றவங்க அதை வாங்கி கொண்டு பூசையில் வச்சேன் நான்.
ம். ஆ.
2016 நவராத்திரி பூசை வந்ததில்லை.
ஆ.
அப்போ நவராத்திரி பூசை முடிய வந்து பார்க்குங்கோ இப்படி வந்திருக்குங்க இந்த முகம் தானாக தூண்டி இருக்கும்.
ம். தானாகவே தோன்றி வந்தானே.
இந்த படம் எடுத்து பாருங்க, எடுக்க விழும்.
சரி.
எடுங்க படத்தை செட் பண்ணி விடுங்க, அப்படி விழும்.
ம். முகம் கண்ணில்
பார்த்தீங்களா? 2016 வச்சுனா 2016 நவராத்திரி பூசை முடிய இப்படி வந்திருக்கு,
ஆ. இப்போ வரைக்கும் அப்படியே இருக்குது.
இப்படியே இருக்கு.
இந்த கோயிலில் வந்து விசேஷ பூசை என்ன இப்போ பண்ணுங்க?
விசேஷ பூசைன்னு சொல்லிக்க அந்த 6ஆம் மாதம் ஒரு பொங்கல் வரும், அதெல்லாம் விசேஷ பூசை.
ஆ. ரைட். 6 மாதம் வர பொங்கலுக்கு.
இப்போ 6ஆம் மாதம் வர பருவத்தில் ஒரு பொங்கல் 3 நாள் திருவிழா நடக்கும்.
ஆ. ஆ, 3 நாள் திருவிழா நடக்கும்.
3 நாள் பொங்கல் அன்னதானம்லாம் நடக்கும்.
ஆ.
அது மக்கள்லாம் சேர்ந்து தான் காசு தருங்கள், அதை நான் செய்வேன்.
ம்.
மற்ற நவராத்திரி பூஜை ரொம்ப 10 பூஜையும் ஒவ்வொரு நாள் ஒழுங்காக நடக்கும்.
ஆ. ஒவ்வொரு நாளும் நடக்கும்.
அது மக்கள்லாம் சேர்ந்து தான் செய்கிறது.
ஆ, இந்த ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து.
ஊர் மக்கள்லாம் சேர்ந்து தான் நவராத்திரி பூஜை செய்வேன்.
Right, okay.
மற்ற நாளே நான் டெய்லி நான் பூஜை வைப்பேன், காலமாக வைப்பேன்.
ம்.
ஆனால் எனக்கு தையல் வேலை வந்தால் காலமாக தையல் வேலை செய்து போட்டு பின்னேரம் வருவேன்.
ஆ.
இப்போ இந்த டைம் 5 மணி 4 மணிக்கு வந்து பூஜை வைப்பேன்.
5 மணி 6 மணி.
அந்த நானே இந்த தொழிலை பார்க்கத்தானே வேணும் என்ன.
அது சரியா. ஓகே, நன்றி.
ஓகே சரி.
வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐயா வந்து இந்த கோயில் வந்து ஆரம்பத்துலேருந்து இந்த கோயிலில் நடந்த அற்புதங்கள் எல்லாத்தையும் வந்து சொல்லியிருந்தார். இதில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஐயா சொன்ன மாதிரி மக்கள் எல்லாம் வந்து தங்களோட நேர்த்திக்கடன் எல்லாம் வச்சு வந்து பட்டு மற்ற ஊஞ்சல் எல்லாம் வந்து கட்டியிருக்கணும். நாங்கள் வந்து ஆரம்பத்துலேயும் நானும் வந்து சொல்லியிருந்தேன், நான் பட்டெல்லாம் கட்டி கிடக்குண்டு. அப்படி வந்து இங்கே பார்த்தீங்கன்னா பின்னுக்கு வந்து ஒரு வைரவற்ற இதழும் வச்சிருக்குது, சூளமும் இருக்குது. நல்ல ஒரு பெரிய அரசாங்கமாக இருக்குது. ஒரு தனியொரு ஐயா ஒரு ஆள் தான் வந்து இந்த இது செய்து கொண்டிருக்கார். 89ஆம் ஆண்டு காலத்துலேருந்து வந்து இந்த ஆலயம் வந்து அவர் வந்து வழிபட்டு கொண்டிருக்கார். அதுக்கு முன்னுக்கே வந்து இந்த ஆலயம் இருக்கிறதா வந்து அந்த ஐயா வந்து சொல்லியிருந்தார் எங்களுக்கு. ஒரு சின்ன ஆலயமாக தான் இருக்குது, ஆனால் நல்லா இருக்குது. கணக்கு அற்புதங்கள் நடந்த ஆலயமாகவும் இருக்குது.
இது நாகம் வந்தது, இப்போ நாகம் மாறுது,
ஆ, நான் மாறுது.
நாகம் மாறுது.
ஆ, ஓகே. இந்த பூச நேரம் வருமோ இல்லை?
இந்த பொங்கல் மூட்டம் வந்தது சொன்னேனே, 6ஆம் மாதம் பொங்கல் இருக்குங்க.
ஓ, 6ஆம் மாதம் பொங்க.
அந்த பொங்கலுக்கு வாரது. இப்போ 2 முறை வந்தது, இப்போ வாரையில் மரங்கள்ல திரிஞ்ச கண்ட நாங்கள்.
ஆ, வெள்ளை நாகம் மாறுது.
வெள்ள நாகம் வந்தது, மரங்கள்ல நின்றதை கண்ட நாங்கள்.
ஆ, ஓகே. அப்படியே இந்த ஆலயத்தில் வந்து 6ஆம் மாதம் வந்து பொங்கல் விழா நடைபெறுமாம். அப்போ வந்து இந்த பின்னுக்கு இருக்கிற அரச மரத்தில் வந்து வெள்ளை நாகம் வந்து காட்சி அளிக்கிறதா வந்து அந்த ஐயா வந்து சொல்லியிருக்கார். இப்போ வந்து இப்போ குறைவு.
இப்போ வாரது குறைவு. இப்போ மரத்தில் நிற்கிறத காண்றாங்க.
ஆ.
புரோன் நாகம் வாரது, புரோன் கலர்லையும் வெள்ளையிலும்.
ஆ.
ஆனால் இப்போ வர குறைவு.
வெள்ளை நாகம் வர குறைவு.
முந்தி வெள்ளம் வந்தது, பிறகு புரோன் நாகம் வந்தது.
ஆ, ஓகே.
அதுக்காக தான் நாம அதில் கட்டி பார்த்தீங்களா.
ஆ, இதில் ஒரு நாகம் ராகம்.
இது நாகம்மன் கோயிலும் வந்து இந்த சின்னதாக வந்து கட்டி வச்சிருக்கு. கூடுதலாக வந்து இந்த ஆலயத்தில் வந்து நேர்த்திக்கு வச்சாலும் வந்து கூடுதலானாக்கள் வந்து வெளிநாட்டுக்கு போகிறார்கள் வந்து வெளிநாட்டு பலன் இல்லாதாக்கள் எல்லாம் வந்து இந்த ஆலயத்தில் வந்து நேர்த்தி வச்சாலும் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு வந்து வெளிநாட்டுக்கு போயும் இருக்கணுமா, அதுக்கான வாய்ப்புகள் வந்து கூட வருமென்னு அந்த ஐயா வந்து சொல்லியிருந்தார். அதே மாதிரி அவற்றை சொந்தக்காரர் எல்லாருமே வந்து அந்நிய கன பேர் வந்து வெளிநாட்டுக்கெல்லாம் போயிருக்கணுமா. நல்ல ஒரு பெரிய ஆலமரம், நல்ல நிழலோட அது கீழே வந்து ஒரு அம்மன் சிலையும் வைக்கப்பட்டு, ஒரு சின்ன அம்மன் சிலையும் வைக்கப்பட்டு எல்லாம் வந்து இருக்குது. இவ்வளோ தான் இந்த ஆலயத்தில் இருக்கிற விஷயங்கள். உங்களுக்கு இது வந்து நாங்களும் வந்து வெளிக்கிட போகிறோம். ஓகே மக்களே, அப்படியே நானும் வந்து இந்த காணொலி வந்து முடிக்க போகிறேன். இந்த காணொலி வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு பிரியோசனமான காணொலியாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த சைவ சமய பக்தி உள்ளாக்கள் வந்து நேர்த்தி கடன் செய்யணும், இல்லை உங்களோட குறைகள் பிரச்சனைகள் தீரணும்னா இந்த ஆலயத்துக்கு வந்தீங்கன்னா, இந்த ஆலயம் வந்து திருப்பியும் சொல்கிறேன், எங்கே இருக்குன்னா வெள்ளத்துறை சந்தியிலேருந்து வந்து தொண்டமனாறு போயிருக்க அந்த தொண்டமனார் ரோட்டில் வந்து அரச மரம் ஒன்று இருக்குது. அந்த அரச மரத்தடியிலான் இந்த ஆலயம் இருக்குது. அரசடி தொண்டமனார் ரோட்டில் அதுதான் வந்து இது இந்த அட்ரஸ். இந்த ஆலயத்தை பற்றி வந்து இங்கே யார்கிட்ட கேட்டாலுமே வந்து உடனே வந்து காட்டி விடுவாங்க. அப்படி வந்து நல்ல ஃபேமஸான ஆலயமாக தான் இருக்குது. நல்ல கணக்கு அற்புதங்கள் நடந்திருக்கு. இந்த அற்புதங்களை வந்து கேட்க கேட்க எனக்கே வந்து ஆச்சரியமாக இருக்குது. எனக்கெல்லாம் வந்து ஐயா வந்து திருநூறுலாம் பூசி விட்டுருக்கார். அப்படி இந்த காணொலியை வந்து நான் முடிக்கிறேன். இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வந்து எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து உங்களோட கருத்துக்களை யாராவது தெரிவிக்கணுமெண்டா எங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா நாங்களும் வந்து இந்த ஆலயத்தை பற்றிய தெரியாத விஷயங்கள் வந்து அறிஞ்சு கொள்வோம். அதே மாதிரி உங்களோட கருத்துக்களை வந்து எங்களுக்கு கட்டாயம் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு காணொலியில் வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், பாய் பாய்.